Welcome to Eesan real estate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஏக்கருங்க விவசாய பூமி தான் பார்த்துட்டு இருக்கோம். அது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பழனி போகிற வழியில் pappampatti அந்த ஊர் ஒட்டி பூமி அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ஒரு 5 ஏக்கர் வந்துருங்க. இப்போ தான் புதுசாக லேண்ட் வாங்குற பிளான் இருந்தால் இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செப்பரேட்டாக நமக்கு ஒரு கிணறு வந்துடும் இதில். அது போக ஒரு போர் ஒன்று வந்துடும். பிஏபி பாசனமும் இந்த பூமிக்கு நமக்கு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டியாக அந்த பூமி அமைஞ்சிருக்கும். பழனிலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாம். இதே பொள்ளாச்சிலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த பூமிக்கு ரீச் பண்ணிடலாம். இப்போ இருக்க சூழ்நிலையில் ஒரு ஏக்கர் வெறும் நிலம் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் 70 லட்சம் போயிட்டுருக்கு. இந்த ஏக்கர் விலை எவ்வளோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் விலை 32 லட்சம் தான் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நம்மளால் எவ்வளோ குறைச்சி பேசி தர முடியுமோ பேசி கொடுத்துடலாம். இல்லை இப்போ வாங்கி போட்டாலும் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் வெயிட் பண்ணி நம்ம ரீசேல் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்படி விற்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம சேனல் மூலமாக பார்க்க மாதிரிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் லைக்கும் பண்ணிக்கோங்க. இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற பூமி. நம்ம ஓன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாங்கி நம்ம ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீடியோ டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தனி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.